ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான ரோட்டு கடை சைட் காளான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் பொடிசாக கட் பண்ணி வச்ச கோஸு காளான் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மைதா மாவு 5 ஸ்பூன் இல்லை 6 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்து நல்லா பகோடா போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பகோடா மாரி நம்ம பொரிச்சு எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த கேப்பில் பொரிச்சு வச்ச பகோடாவை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். Tomato sauce 5 spoon, green chilli sauce 1 spoon சேர்த்து மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தண்ணி வந்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா குடிச்ச உடனே கார்ன்ஃப்ளவர் கழிச்சு வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கொதி வந்ததுமே பொரிச்சு வச்சிருக்க காளான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு லாஸ்ட்டில் பெப்பர் தூள், கொத்தமல்லி தூவி நல்லா ட்ரை ஆனோடனே இறக்குனா சூப்பரான கடை காளான் ரெடி. மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.